Hi hello friends, welcome back to the channel Kousi's Handcrafted Heaven. So இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மந்த் என்ன விதைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா மழையும் பனியும் வந்து மாறி மாறி இருக்கனால கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன விதைச்சாலுமே ரொம்ப சூப்பராக வரும். அண்ட் முக்கியமாக வின்டர் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போது என்னோடய தோட்டத்தில் என்ன வந்துட்டுருக்கு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஸோ செடி வகை அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பேசிக்காக தேவைப்படுற தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இது எல்லாமே வந்துட்டு நார்மலாக எப்போவுமே வளர்கிறது தான். அண்ட் இப்போ வந்துட்டு தன்னால் விழுந்த விதைகள் எல்லாமே வந்து நல்லா வளர்ந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அதே போல் ஸோ கடைசியாக ஒரு 3-4 மாதமாக வச்சுட்டு இருந்த செரி டொமேட்டோவும் நல்லா வளர்ந்து நிறைய காய்கள் வச்சு கொடி மாதிரி மேலே போய்கிட்டே தான் இருக்குது. அண்ட் கத்திரிக்காய் அது எல்லாமே வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம யூஸ்வலாக எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். அண்ட் அதை வந்துட்டு நல்லாவே இப்போ வந்து நல்லா ஈல்டு எடுக்க முடியும். புதுசாக நாற்றுகள் போடணும். கத்திரியில் வந்துட்டு ஒரு 30-40 வெரைட்டி இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நம்ம போட்டு வளர்த்தலாம் இந்த டைமில். அண்ட் அதே போல் வெண்டைக்காயுமே வந்துட்டு இப்போ புதுசாக வந்து வெள்ளை வெண்டை விதைகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அந்த விதைகள் நான் தூவி விட்டுருக்கேன். அதுவுமே வந்துட்டு நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. ஸோ அதே போல் செடி அவரை, செடி பீன்ஸு இந்த மாதிரியான செடி வகை காய்கறிகள் எல்லாமே வந்து நம்ம வளர்க்கலாம். ஸோ செடி அவரை, செடி பீன்ஸுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து கிளைமேட் தேவை இருக்காது, எல்லா சீசன்லையுமே நம்ம வளர்றது தான். ஸோ அதெல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி புதுசாக தூவி விட்ட விதைகள் எல்லாமே வந்து நல்லா முளைச்சி வந்துட்டுருக்கு. அண்டு வின்டர் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாமே நம்ம வளர்க்கலாம். ஸோ முள்ளங்கி வந்து நம்ம ஒரு மாதம் முன்னாடி நம்ம போட்டது வந்து விதை நல்லா வந்து கிழங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இதை நம்ம வந்து இன்னும் ஒரு 1 வீக் 10 டேஸில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து புது விதைகள் வந்து போட்டுக்கலாம். அதே போல் காலிஃப்ளவர், முட்டைகோஸ் இது எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம். வெங்காயம் வந்து விதைகள்லேருந்து நம்ம வளர்க்கணும் அப்படின்னா கூட வெங்காயம் நம்ம வளர்க்கலாம். ஸோ இது வந்து டர்னிப்பு, இது ஒரு விதை மட்டும் தன்னால் விழுந்து வந்துட்டுருக்கு. ஸோ காலிஃப்ளவரும் வந்துட்டு ஒரு 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு வச்சு, இப்போ தான் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பீட்ரூட்டும் வந்துட்டுருக்கு நல்லா. அதே போல் கொடி வகைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு கொடியவரை, பீர்க்கன், புடலை, சுரை இந்த மாதிரியான கொடி வகைகள் எல்லாமே நம்ம போடலாம். இப்போ நம்ம போட்டோம் இல்லை நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு தைப்பட்டத்தில் வந்து நல்லா அறுவடை கிடைக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு கீரை வகையிலே வந்து கொடியாக வரக்கூடிய கோவக்கீரை தான் வளர்ந்துட்டுருக்கு. அண்ட் இந்த கிளைமேட்டில் இது ரொம்ப சூப்பராக வருது. வெயில் காலம் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வாடி போகிற மாதிரி இருக்குது. இது கோவைக்கீரை, முடக்கத்தான் இந்த மாதிரியான கீரைகளுமே வந்துட்டு நம்ம தாராளமாக வளர்க்கலாம். ஸோ இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட எல்லா விதைகளுமே நம்ம விதைக்கலாம், நல்லா அறுவடை எடுக்க முடியும். அதே போல் கோடை காலத்துக்கு தேவையான வெள்ளரி, வாட்டர்மெலன், முலாம்பழம் இந்த மாதிரியான விதைகளுமே நம்ம வந்து விதைச்சி விடலாம். அந்த சீசனில் வளர்க்க கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.